VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். ஜோதிடத்தின் மேல அதிக விருப்பமும் அதை கத்துக்கணுங்கிற ஆசையும் உள்ளவரா நீங்க? உங்களுக்கும் உதவுற மாதிரி மற்றவர்களுக்கும் உதவுற மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த ஜோதிடம். ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஆறே மாசத்துல மிக எளிய முறையில மற்றும் துல்லியமாகவும் கூட. வரும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் புதிய ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பமாகின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை ஆன்லைன் கிளாஸ்ல நடக்கும். இதுல நீங்க கத்துக்க போறது பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் பிருகுநந்தி நாடி இரண்டு முறைகள் கத்துக்க போறீங்க. அதுல அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், பலன் சொல்லும் முறை, திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், பிரசன்ன வகைகள், இப்படி பல வகைகள்ல வந்து நீங்க பார்க்க போறீங்க. மோரோவர் வந்து ஆக்சுவலா நீங்க நிறைய ஜாதகங்கள் ஆய்வுகளும் நடக்க போகுது. மாத கட்டணம் எழுநூறு ரூபாய் மட்டுமே. முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ளவும் nine eight four two one nine eight one double four. Thank you. Ketu திசை யோகமா சாபமா சமாளிக்க ஒரு எளிமையான பரிகாரம் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ. இந்த வீடியோ விதியை வெல்லும் மதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். எஸ், ஆமாம், நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற கட்டங்களை கட்டங்களும் சரி, அதில் உள்ள கிரகங்களும் சரி, நடக்கின்ற திசா புக்திகளும் சரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு விதிக்கப்பட்ட விதி, சரியா? நமக்காக வரையறுக்கப்பட்ட ஒரு விதி அதில். ஸோ அதை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் விதியையும் வந்து மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற வார்த்தையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு கஷ்டமான காலத்துல நம்ம எப்படி நம்மளை சமாளிச்சுக்கிறது, எந்த வகையில நம்மளை பாதுகாத்துக்கிறது, வரும் இன்னல்கள்ல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு கருத்தான ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. அதுலேயே வந்து இந்த கேது தசை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராகு போல் கொடுப்பான் இல்லை, கேது போல் கெடுப்பான் இல்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ராகு போல் கொடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் என்னோட வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து ராகு கொடுக்கறதும் சரி, கேது கெடுக்கிறதும் சரி, இது வந்து நிரந்தரம் கிடையாது. ராகுவே கெடுக்கவும் செய்யும், கேதுவே கொடுக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வகையில் ஒரு கேது தசை ஒருத்தருக்கு வந்து எதிர்பார்க்கிறது, ராகு திசையை விட வந்து கேது திசை வந்துடக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பாங்க, ராகு திசை வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ராகு திசை வந்து அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கிறதுனால ராகு திசை வரணும், வரவேற்கப்படுகிறது. கேது திசை வந்து வெறுக்கப்படுகிறது. ஏன்னா கேது திசை வந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள்ல வந்து வெறுப்பு தட்டும் அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் உண்டு. அதனால தான் ஸோ நம்ம இந்த வீடியோவில் கேது தசை யோகமா சாபமா அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி, கேது திசை யோகமா சாபமா? ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ஜாதகத்துல எந்த இடத்துல கேது உட்கார்ந்து இருக்குதோ, அதாவது லக்னத்திற்கு எத்தனாவது இடத்துல, லக்னத்திலேயே கூட இருக்கலாம், இல்லை லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துல வேணாலும் கேது இருக்கலாம். ஆனால் எந்த இடத்தில் கேது இருக்கிறதோ அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்களில், மேலும் கேதும் எந்த பாவத்தை பார்க்கிறதோ தனது ஏழாம் பார்வையாக எந்த பாவத்தை பார்க்கிறதோ அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்லையும் சரி, ஒரு அனுபவ அறிவு உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைத்தே தீரும். அது ஒரு வகையில ஏமாற்ற ஏமாற்றம் அடைந்ததன் மூலமாகவோ இல்லை ஒரு சக்சஸ் ஆனதன் மூலமாகவோ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அனுபவ அறிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இருக்கிற இடத்திற்கும் சரி, பார்க்கிற பாவத்திற்கும் சரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் வந்து கேது பண்ணும். அதுக்கு கேது திசை நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. நார்மலாவே வந்து ஒரு ஜாதகத்துல கேது அமர்ந்த இடத்திற்கும் கேது பார்க்கின்ற இடத்திற்கும் உள்ள காரகத்துவங்கள்ல சில ஏமாற்றங்கள், சில அனுபவ அறிவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒருத்தருக்கு கேது திசை நடந்தது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ கேது தசை நடக்குது, எங்க உட்கார்ந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் இல்லையா? ஸோ ஏற்கனவே கேது அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு குழப்பமான நிலை, குழப்பவாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ லக்னத்துல கேது உட்கார்ந்திருந்து திசை நடத்தினாருன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய குழப்பவாதியா இருப்பாங்க. எதை வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு த முடியாமலே ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குழப்ப நிலை இருக்கும். மேலும் ஆன்மீக சிந்தனை கூடும். ஏன்னா கேதுங்கிறது வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது. அதனால வந்து ஆன்மீக சிந்தனை நிறைய கூடும், அனுபவ அறிவுகள் கூடும். சரியா? அனுபவ அறிவுகள் நிறைய கூடும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல கேது இருக்கு, லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல கேது இருந்து தசை நடத்துது அப்படின்னு சொன்னா குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய நிலை ஏற்படும். அது கேது ரொம்ப பாதிக்கப்பட்ட திசை நடத்தினாருன்னா டோட்டலாவே வந்து அந்த டைவர்ஸ் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போறது அந்த மாதிரி தான். ஏற்கனவே இரண்டில் கேது இருந்தாலே வந்து திருமணம் அமைகிறதே வந்து ரொம்ப கஷ்டம். திருமணம் அமைந்தாலும் அதை கண்டினியூ பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேயும் தசை வந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பிரிவு நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த டயத்துல சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் ஏதோடு ஒரு பார்வை இருந்தது அப்படின்னு சொன்னால், இல்லை கேது ரொம்ப பாதிக்கப்படாம இருந்தார் அப்படின்னா ஓ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியூர்ல போய் வேலை பார்க்குற மாதிரியான நிலைகள் ஏற்படலாம். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல கேது இருந்தானாக்கா முயற்சிகள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு குழப்பமான நிலை, இந்த முயற்சி எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும்.
ஸோ நான்காம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் இருக்கும். தாயாருடன் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான அந்த கேது தசையில நாலாம் இடத்துல உட்காந்து நடத்துச்சுன்னா தாயாரினுடைய உறவை விட்டு பிரிய பிரிய வேண்டிய நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து கேது தசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே வந்து புத்திர தோஷம் அப்படிம்பாங்க அதை. ஸோ பிள்ளைகளை பிரிந்து வாழக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல கேது இருந்தது அப்படின்னு சொன்னால் வேலையில் பார்க்கும் உத்தியோகத்தில் பிரச்சனைகள், பார்க்கும் உத்தியோகம் அடிக்கடி நீங்க மாத்திட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ வேலை இழப்பு அப்படிங்கிற மாதிரியான உத்தியோக இழப்பு அப்படிங்கிற சொல்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் கேது இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே உட்கார்ந்து தசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிகள்கிட்டே வந்து ஆக்சுவலாக வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரம், பங்குதாரர்கள், அதாவது பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாத்தையும் குறிக்கிறது. அதுல ஒரு குழப்ப நிலைகள் ஏற்பட்டு அதுலேயும் வந்து ஒரு பிரிவுகள், ஒரு பிடிப்பில்லா தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்துல கேது உட்கார்ந்து திசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுளுக்கு பங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அந்த டயத்துல ஆயுளுக்கு பங்கமாகி மரணம் அப்படிங்கிற ஒரு கண்டம் கூட ஏற்படலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது உட்கார்ந்து திசை நடத்தினால் வந்து கண்டிப்பாக வந்து ஆன்மீக பயணங்கள் நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கேது நல்ல நிலையில உட்கார்ந்துருந்தார் அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் அந்த மாதிரிலாம் போகலாம். கண்டிப்பாக ஆன்மீக சிந்தனைகள் கூடும், அந்த மாதிரி சொல்லலாம். பத்தாம் இடத்துல வந்து ஆக்சுவலாக கேது உட்கார்ந்து தசை நடத்தினார் அப்படின்னு சொன்னால் ஜீவனம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி தொழில் பார்க்கிற தொழில் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஸோ ஒரு நிலையற்ற தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா தூக்கமே இருக்காது. நிறைய பேருக்கு பாருங்களேன், ஜாதகத்துல பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தா மோட்சம், அடுத்த பிறவி கிடையாது அப்படிம்பாங்க. ஆனா இந்த பிறவியில அவங்களுக்கு தூக்கமின்மை இருக்கும். ஒரு குண்டூசி விழுந்தா கூட வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க உடனே எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து தூக்கத்துல வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து கேது வந்து ஆக்சுவலாக கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள். சரி, ஏதோ ஒரு வகையில் என்னோட ஜாதகத்துல கேது எப்படி இருக்கோ இல்லைன்னு தெரியாது. நல்லது பண்ணால் சரி, கெட்டது பண்ணால் வந்து ஆக்சுவலாக வந்து அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, இதைத்தான் வந்து விதி அப்படின்னு சொல்றோம். கேது ஒரு இடத்துல உட்காந்து திசை நடத்துதுங்கிறது ஒரு விதி. சப்போஸ் உங்களுக்கு சரியில்லை, ரொம்ப படுத்திட்டு இருக்கு, எனக்கு ஒரு வருஷமா கேது திசை நடக்குது, ரொம்ப படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நேவலி, அதுக்கு தான் மதியை யூஸ் பண்றோம். கேதுனுடைய நிறங்களான பிரவுன் நிறம், பிரவுன் நிறத்தை வந்து ஆக்சுவலாக வந்து டோட்டலாக அறவே தவிர்த்துடணும். எல்லா விஷயங்கள்லுமே, ட்ரெஸ்ஸில் மட்டும் கிடையாது, என்னென்ன பொருள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அன்றாடம் அந்த பொருட்கள் எல்லாம் வந்து அந்த கலரை வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அது போக டார்க் மல்டி கலர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்களில் போனீங்கன்னா இந்த நவகிரகம் போய் சுற்றுறப்ப கவனிங்க. கவனிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கலர் துணி வந்து உடுத்தியிருப்பாங்க. அதில் கேதுவுக்கு பாருங்களேன், கொஞ்சம் டார்க் மல்டி கலர்ஸு அந்த மாதிரியான ஒரு இது துணி தான் வந்து உடுத்தியிருப்பாங்க. இந்த டார்க் மல்டி கலர்லேயும் பார்த்தீங்கன்னா கோடு போட்டது, கட்டம் போட்டது, வட்டம் போட்டது, புள்ளி போட்டது, அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் வந்து போட்டிருப்பாங்க. சுருக்கமாக இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் பாம்போட உடம்பை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்போட உடம்பு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும், டார்க் மல்டி கலர்ஸ்லேயும் இருக்கும், செக்குடாக இருக்கும், ஸ்ட்ரைப்ஸில் இருக்கும், புள்ளி வ புள்ளி வச்சது இருக்கும், வட்டம் போட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் அந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே வந்து எந்த பொருட்கள்லையும் சரி, இல்லை உடுத்துகிற உடைகள்லையும் சரி நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதனுடைய எஃபெக்ட் வந்து ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதற்கு பதிலாக உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து ரொம்ப பலம் பெற்றவையாக இருக்கோ, எந்த கிரகம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய நிறத்தை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கேதுவோட எஃபெக்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேலும் இந்த கொண்டக்கடலை அப்படிம்பாங்க, ப்ரௌன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையை வந்து ஆக்சுவலாக வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதை வந்து பாயில் பண்ணி எடுத்து வாரத்துக்கு இரண்டு முறை அப்படிங்கிற மாதிரி சாப்பிடலாம். அதுவும் ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி தான் ஆகும். சரியா? ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது மூலமாக உறுதியாக வந்து நீங்கள் அந்த கேது திசையை எளிமையாக கடக்கலாம். பயப்பட வேண்டாம். கேது திசை வந்துருச்சு, எனக்கு ஒரு வருஷமா இருக்கு, ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக எனக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டாக வந்து நான் இந்த சொன்ன கலர்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமாக ஒரு சில கிரகங்கள் இருக்கும் கண்டிப்பாக. அந்த கிரகத்தினுடைய நிறங்களை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக இந்த கேது திசை கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களை காத்து கொள்ளலாம். சரியா? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான useful videos time to time உங்களை வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட ஒரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.